ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 03.10.2024 குருதி வருடம் புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி அமாவாசை. அதிகாலை 12:34 பின்பு பிரதம திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் ஹஸ்தம். மாலை 4:19 பின்பு சித்திரை. நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யம கண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 3, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நாள். கடந்த காலங்களில் கருத்து வேறுபாடுகளால் பிரிவு ஏற்பட்ட கணவன் மனைவி பந்தம் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட வயசில் உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லப்பட்ட சொற்களும் எரியப்பட்ட கற்களும் திரும்பி வாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க காமாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது வம்பு தும்பு வருது அப்படிங்கிறத விட உங்களுடைய அன்பு பேச்சுக்களால் வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய சூழல் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதிக்கு மேலே செலவுகள் செய்தால் வரவுகள் போதாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வைகுண்ட வாசர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் பெருகக்கூடிய நாள். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். ஏற்கனவே கலை உலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நண்பர்களை பற்றி நாள் முழுவதும் பேசினாலும் எதிரிகள் பற்றி எதுவுமே பேசாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க விஸ்வரூப ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் கை நழுவி போன ஒரு சில வாய்ப்புகள் தானாக வந்து கிடைக்கக்கூடிய மேலான நாளாக இன்றைய நாள் அமையுது. வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். மனைவி வழி சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதலோடு பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆபத்துக்களை சந்திக்காமல் அபாயத்தை தாண்ட முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வீர ராகவ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக அருள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் ஆன்மீக அருள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடங்க தெரியாத அரசனுக்கு ஆள தெரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வேதகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உண்மையான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. விரையாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சொந்த வீடு அல்லது பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அல்லது ஏற்கனவே சொந்த வீடு வாங்கி அதில் இருக்கக்கூடிய கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்வதற்கு சத்தியம் தேவை, ஆள்வதற்கு பக்குவம் தேவை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க நித்திய கல்யாண பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பற்று அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது போகாத புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய சூழல் உருவாகும். தெய்வ திருப்பணிகளுக்கு நன்கொடை தரக்கூடிய அளவுக்கு வருமானங்களும் வாய்ப்புகளும் அமையும். ஒரு சில பேருக்கு தெய்வம் சார்ந்த விஷயங்களில் தர்மகர்த்தா போன்ற தலைமை பதவி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பவர்கள் உணவை தேடுகிறார்கள், பணக்காரர்கள் பசியை தேடுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க தேவி கருமாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வேதனைகள் விலகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு சோதனை இருந்தாலும் எவ்வளவு வேதனை இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு சாதனைக்கான சந்தர்ப்பம் உருவாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த காலங்களில் திருமணம் செய்து மனமுறிவு ஏற்பட்டு மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமணம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இதயத்தில் இருப்பதையும் இரும்பு பெட்டியில் இருப்பதையும் சொல்லாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க முண்டக கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள். நம்ம நிறைய பேருக்கு திறமை இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய திறமைகள் நமக்கே தெரியாமல் இருக்கும் இல்லையா? அப்படி இல்லாமல் உங்களுடைய திறமைகள் உங்களுக்கு தெரியக்கூடிய அல்லது உங்களுடைய திறமைகள் மூலமாக உங்களுக்கான பெருமைகள் அதிகமாகக்கூடிய நல்ல நாள். பெட்ரோல் சம்பந்தப்பட்ட டீசல் சம்பந்தப்பட்ட விற்பனையில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாப்பாடு சரியில்லை என்றால் வயிற்றுக்கு நஷ்டம், சம்சாரம் சரியில்லை என்றால் வாழ்க்கையே கஷ்டம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஏகாம்பரேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு தனம் கிடைக்கக்கூடிய நாள். தனகாரகன் குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தடையில்லாத தன வரவுகள் கிடைக்கும். பக்குவமான பேச்சுக்களால் பண வரவுகள் மிகுதியாகும். வெளிநாட்டு பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். இரும்பு சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்பது எந்த மனிதனையும் ஏமாற்றுவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கந்த பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமையும் பெருமையும் உயரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவோ நல்லவராக இருந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு நல்ல பேர் கிடைக்காம கவலைப்பட்டிருந்தீங்க இல்லையா? நமக்கு எதிர்காலம் இருக்குதா இல்லையான்னு விரக்தியில் இருக்கக்கூடிய நீங்கள் திருப்தியை சந்திக்கக்கூடிய சூழல் ஆரம்பமாகும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் பேசுகிற இடத்தில் குணம் ஊமையாகிவிடும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு விவாதம் தவிர்க்க வேண்டிய நாள். அதாவது வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால விதண்டாவாதமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பொதுவாகவே அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில தலையிடுவது, அடுத்தவங்க பிரச்சனையில நம்ம ஏதாவது பஞ்சாயத்து பேசுவது, இந்த மாதிரி விஷயங்களை ஓரளவு தவிர்ப்பது நல்லது. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுகபோக விஷயங்களில் அலைமோதும் எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.